ஜெயதமா போடு தாளம். பொண்ணு சொல்லி குத்தமில்ல, யாரு இங்க சுத்தமில்ல,
சொல்லி குத்தமில்லை யாரு இங்கு குத்தமில்லை.
பாட்டமாடித்தான் நாடகத்தை மாத்திரேன். எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். நீ எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். வந்தார் ஒரு சாமியார், அருமையான சாமி. நீ சாமியார கிருணி போல வியாபாரியா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
உன் மிஷினை ஜமக்க முடியாம இந்த குடியே இருக்கிற ஒரு ரூபாயை தொலைச்ச மாதிரி. அவர் சொல்றார், கோமாளி வேஷம் போடுறேன் பூரா உனக்கு வந்து ரூம் பாயா?
5 வேலை செய்யணுமா மொத்தத்துல?
இல்லையா?
இது ஒரு அடமான ஒரு சவுண்டு கிடைச்சி நீதானா? பூ கட்டி விட சொன்ன, நீ ஒரு சாமி வேஷம் போடுற, அதை செய்யலாம், ஒரு புனிதம். சந்தனம் பூசி விட சொன்னேன், உன் முதுகுல பூசினாலே என் கையும் மரம் வரும். வெளியே தர போகும்போது குஞ்சு சொன்ன யாரு?
நான் சொல்லுவேனா?
இல்லை ப்ரோ, இந்த வாய்ஸ் தான் கேட்டு.
இல்ல ப்ரோ, அவர் வந்து சொல்ல வந்தாரு, நான் அதை வந்து
முனி, நான் சந்திக்காத நாரதர முனியே கிடையாது. ஆனா நீ எனக்கு மைனா பிறந்தது எனக்கு சனி. படத்துக்கு போனேன், தேற்று ஓர்னர் இறந்து போனார். ஆனா இந்த மேடையில உன்னை நான் அசிங்கப்படுத்தாம போக மாட்டேன். ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், திருக்குறள், பொது அறிவு, பகுத்தறிவு அத்தனை தெரிஞ்ச மிஸ்டர் அஜித் குமார் அத்தனையும் உனக்கு தெரியும். அத்தனையும் தெரிஞ்ச உனக்கு சுந்தராஜம்பட்டிக்கு ரூட்டு தெரியாம தெரிஞ்சடா முண்டை. கை தட்டலாம், அவ்வளவுதான். இதுக்காக உன்னை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறேன். இந்த தூங்குற பொம்பளைய தயவு செய்து வீட்டுக்கு போனீங்கன்னா நல்லது. மைக் எடுத்துட்டு எரிஞ்சு விடுவேன் வதக்கண்டு. ப்ளீஸ் மேடம், வீட்டில் போய் கொசுவத்தியை பொருதி வச்சு தூங்குங்க மேடம். வர வர நாடகம் வந்து என்ன ஆச்சுன்னா கெஞ்சுற உழப்பாச்சு. இந்த 2025லாம் நடிகர் பூரா வீடு வீடா போய் கதவை தட்ட போறாங்க. ஐயா வீட்டுக்கு ஒரு ஆள் இருந்தா நாடகம் பார்க்க வாங்கய்யா. கானகத்தில் பாட்டு பாடு ஜாமியாரையா, இதுதான் கதை பாடல். போதும், முடிச்சுக்க. வாங்க சாமி. சேவிங் பண்ண காசு இல்லைன்னா தானே வா.
சேவை செய்யும் தியாகி சிங்கார போகி.
யோகி
ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி.
எல்லோரும் ஒன்றாய் இங்கே.
விளையாடுவோம்.
என்னது?
என்னாச்சு கரண்ட் அடிச்சுச்சா?
ஏய், இந்த பாட்டு எப்படி வரும்? நீ என்ன பாட்டு பாடுற?
எல்லாரும் இங்க விளையாடுவோம்.
ஏய், எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவாரே அப்படின்னா அந்த பாட்டு.
எல்லாம் ஒண்ணுதான் தம்பி. பெரிய டோனி மையன் பாடு.
ஆமா, எல்லோரும் ஒன்றாய் இங்கே.
உறங்குவதாலே
நீங்க போயிட்டு வாங்க. ஆமா, 10 மணிக்கு போவாங்க ஆளு.
பாட்டவே க்ளோஸ் பண்ணி விட்டீங்களே, பெரிய ஆள் தாங்க நீங்க.
பெரிய ஒரு உன்னிகிருஷ்ணன் பேரே தகர்த்து போடுவாரு.
ஆமா, ஏய் ஆமா, பெரிய எஸ்பிபி பேரன் போ முண்ட.
நல்லா பாடிந்தாத்தே உன்னை சூப்பர் சிங்கர்ல எடுத்திருப்பாங்கல்ல. நீ பெரிய எல்ஆர்பி அவ்வளோ அட்டையை பிடிக்கணும் மூக்காந்திர அடிச்சு முடியாமா.
யாரா நீ?
பச்சை பிள்ளைலாம் உட்காந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி என்னத்தா இவர் நீ பார்த்திருப்பீல தான் மேகி பொம்மையில இருப்பாரு. தான் மேகி பொம்மை, அந்த பொம்மை, அந்த மேகி பொம்மை ஓனர் சித்தி மையன்.
ஏய் ஏய்
ஏய் ஓயெல்லாம் என்னைய அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மாடு திரும்புற மாதிரி திரும்புற.
இருக்காவனே, எவனுக்காவது எவனுக்காவது மீச இந்த மாதிரி இருக்குமாடா?
மெதுவா
ஏன்டா அறிவட்ட முண்டை. இங்கிட்டு வெள்ளையா இருக்குது, இங்கனத்துல மட்டும் கருப்பா இருக்குது.
ஐயா எனக்கு
என்ன காரணம்?
நான் விடல, நீ நீரை விடாம போய் பேய்.
சரி, இங்க வாங்க.
ஐயா எனக்கும் கருப்பாத்தே மீச இருந்துச்சு.
சரி,
நீங்க கூப்பிட்ட உடனே நான் திருத்துக்குன்னு ஓடியாந்தேன். எங்க அப்பத்தா கோலம் போட்டு இருந்த கோலம் மாவுல விழுந்துட்டேன்.
அப்ப போலாம ஒட்டிக்கிச்சா?
அப்படி சப்புன்னு
யாரு இல்லையா?
அதுக்கு தான் சொன்னேன், லட்டை தின்னுட்டு சட்டிக்குள்ள வைக்காத, கடிச்சு பிடிச்ச எறும்பு
என்னன்னு? ஏய், அப்படி இல்லையா? பகிரங்கமா பேசுறேன்.
இல்லை வேகமா கத்துனியே நான் பயந்தோடனே அந்த மாதிரி மிரண்டு அந்த பிள்ளை காப்புலாம் அவுந்து கிறகம்.
நான் இப்ப எதுக்காக கத்துறேன்?
ஏன்
இந்த இருக்கிற தூங்குற ஆளுகளையும் எழுப்புறதான் கத்திக்கிட்டு இருக்கேன். வேற என்ன?
ஏ ஏற்கனவே இங்கே ஐயா காவல்துறை உட்காந்துருக்காங்க, சத்தம் இல்லாமல் நடத்துங்கடா இல்லை லத்தி சார்ஜ் பண்ணிடும்ன்றாங்க. ஐயா இந்த பாடி மேல ஒரு கேஸ் போடலாமா? கணேஷ் கோயில கேஸ் போடலாம். வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து விற்கிறேன் ஐயா.
ஏய், அறிவிட்டவன் யார் நீ?
அது
யாரு சொல்லணும், பேசு.
ஐயா நீ இரு பேச விட்டு பேசுங்க, அப்புறம் சத்துர அரைஞ்சு சாமி வாங்க.
அதாவது பேசு.
ஐயா அண்ணே நீங்கெல்லாம் இருக்கீங்க, நம்மெல்லாம் தமிழ்நாட்டு பிறந்தாளுங்க, இப்படி எந்த ஊர்லயாவது நம்மளை கேட்பாங்களா?
யாரு?
அண்ணே உங்க யாருண்ணே, உங்க பேர் என்னண்ணே, நீங்க எந்த ஊரா, இப்படித்தானே கேட்பாங்க. யார் யார் நீ அப்படின்னா மடக்குன்னு விழுந்து பாஞ்சு உருண்டு பண்ணிலாம் எந்திரிச்சு ஓடி இதோட பெரிய கரகமா இருக்கு. மெதுவாக கேளியா பத்தியா வாயை கட்டிவிட்ட பத்தியா, நான் பெரிய கோடாங்கி வேணேன், வாயை கட்டிவிட்டேன்னா இப்ப பேசுவார்.
ஆனா இந்த தோசை எப்படி பிரட்டி போடுவாங்கல்ல, அந்த மாதிரிக்கே நீ பிரட்டி அடிக்கிறியா எல்லாத்தையும்?
கிள்ளையும் கிள்ளி விடுவேன்.
யாருன்னு கேட்டேன். அதாவது யாருன்னு சொல்லு, இல்ல என்ன கேளு.
அப்பா நான் சொல்றேன், அப்பாவுக்கு அம்மாவுக்கும் பிள்ளை, அம்மாவுக்கும் பிள்ளை.
சரி சொல்லு. அப்பாவுக்கு அப்பாவுக்கு அம்மாவுக்குன்னா என்ன, ரெண்டு பேரும் பாதி பாதியா பெற்றெடுத்தாங்களா?
ஆமா, இவன் வாரத்தை வாரலி போகும்போது அவன் பத்தேன், அவன் வாரலி போகும்போது
அப்புறம் எப்படியா பெத்தாங்க?
ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க பத்தாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்தனா எப்படி?
அப்படித்தான்.
அப்படின்னா எப்படி?
எங்க அப்பா வந்து கொத்தனார்,
சரி,
எங்க அம்மா பில்டிங் பில்டிங் செவர்.
என்னது?
அந்த கொத்தனார் வந்து அப்படியே மட்டக்கம்பா அப்படி வைக்கும்போது தூ குண்டு கலவை சப் சப் அண்ட் லாங் கிளாக்.
ம் புரியலையே.
இந்த புரியுது, அவங்கள போய் கேளு, புரிய மாட்டேன். இந்த மாதிரி இவனுக்கு புரியுது, பரிச்சை புழு புழுன்னு எழுதுவேன்.
இல்லைங்க, அவங்களுக்கு புரியுது. ஏன்னா அவங்க எல்லாம் படைக்கப்பட்டவர், அதாவது படைக்கப்பட்டவர்கள்.
ஏன் நீ தோட்டத்தில் படுத்தாலும் சரி, கிணத்துல படுத்தாலும் சரி.
நாங்களாம் தோற்றுவிக்கக்கூடியவர்கள். சரி, எனக்கு தெரியலையா, அதை சொல்லியா, விளக்கமா சொல்லியா?
அப்பா வந்து அம்மா இது பண்ணாங்கல்ல, சம்சா போட்டாங்க.
என்ன செய்வனையா? சம்சா போட்டோம்னாக்க புள்ள வந்துருமா?
ஏங்க கல்யாணம் பண்ணாருங்க?
கல்யாணம்னா என்ன?
கல்யாணம் பண்ணா என்ன பண்ணுவாங்க, எங்க அம்மாவை பெரிய வடத்துல இழுத்துட்டு போய் வடமாடு மஞ்சு ஓட்டு நடத்துவாங்க, தாலி கட்டுவாங்க.
தாலி இங்கே கட்டினாங்க.
தாலி வந்து போஸ்ட் மரத்துல, அது கீழே போட்டு கொட்டாயக்குள்ள வச்சு
ஏய், கொட்டாய்க்குள்ள வச்சு யாரு கட்டினது?
ஐயரை ஐயர் தாலி ஏன் எடுத்து கொடுத்தனால கட்டினார்.
சி, ஏய், எடுத்து கொடுத்தது ஐயரு. யாரு கட்டினது? யாரு கட்டினது?
கிளர்க்கு சி கிளர்க்குலாம் உட்காந்துருந்தாங்க. எங்க அப்பா தான் கட்டினாரு.
உங்க அப்பா எங்க கட்டினாரு?
எங்க அம்மா காத்துல காத்த ஒட்டி கழுத்துல.
ஏய்,
ஐயோ விடியா.
கழுத்துல.
ஆமா,
புள்ள எங்க இருந்து? நீங்க எங்க இருந்தீங்க?
பெரியாஸ்பத்திரி இல்லை, அங்கேதான் போய் பார்த்தாங்க.
ஏய்
ஏரியா ஏன் ஒட்டி நீ சித்திரை
இரியா, அதாவது கழுத்துல உங்க அப்பா தாலி கட்டினாரு, நீங்க
ஏத்த ரூட்டு தெரியாம சொல்றியா? இல்லை இங்கிட்டு போயிட்டு உடனே இங்கிட்டு ஒட்டியத்தா என்னதே?
இரியா, யோ கனிய கூடாதுன்னு பாத்துக்கிருக்கேன்.
சரி சரி,
சரி, உங்க அப்பா வந்து உங்க அம்மாவோட கழுத்துல வந்து தாலி கட்டினாங்க, நீங்க எங்க இருந்தீங்க?
நான் தானே குடல் வச்சேன்.
குடல் வச்சியா?
சி நான் தான் குடலுக்குள்ள இருந்தேன்.
குடல் வயிற்றுக்குள்ள இருந்த.
ஆமா.
உங்க அப்பா கட்டினது கழுத்துல, நீங்க இருந்தது வயிற்றுக்குள்ள.
ஆ ஆ
அப்ப கழுத்துல கட்டின தாலிக்கும் வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ. இப்போ அந்த போஸ்ட் மரத்தை பாரு, போஸ்ட் மரத்தில் வயரா தொங்குதுல்ல, அது அங்கே கட்டியிருக்காங்கல்ல.
ஆமா ஆமா,
வீட்டில் எப்படி லைட் எரியுது?
வெளிச்சமா இருக்கு.
கையில தர அவ்வளவுதான். ஒரே போஸ்ட் மரத்துல நீ சோழியை முடிச்சிட்டேன். நீ நேரத்தில் ஏறி பார்க்க முடியாது. ஏன்னு கேளு, உனக்கு கோபம்.
சரி, என்ன இங்க வா, ஒன்னே விட மாட்டேன்.
ஏத்தேவா வா நான் ஐயா கழுத்துல தாலி கட்டினார்ல, தாலி கட்டும் போது எங்க ஐயா எங்க அப்பா போய் எங்க அம்மாவை செவத்துல வச்சு முட்டினாரு.
இருயா. செவத்துல முட்டோம்னாக்கா எதுல முட்டினாரு?
செவத்துல வச்சு முட்டின உடனே அப்படியே அந்த செவத்துல செங்கல் பிசுறு இருக்குல்ல, அது அப்படியே அட்டாச் ஆகி அப்படியே கொப்ளின் லாக் பிளாக்
எதை வச்சு முட்டினாரு? அது போயிட்டு போகுது. ஒன்னே இன்னைக்கு விட மாட்டேன்.
விளையாட்ட விடு.
ராமாயணம் அப்படிங்கிறீல்ல, அம்மன் இல்ல.
ஆமா
ஆக ராமாயணம் மகாபாரதம் அப்படிங்கிறிய, ராமாயணம் அப்படின்னா என்ன?
ஆமா. ராமாயணம் நல்ல கேள்விதான். இதை நீ தெரிஞ்சுக்கணும், நான் சொல்றேன் பாரு. ராமாயணம் என்றால் என்ன?
என்ன அதான்
அதானே ரா மா அப்படின்னா ராமா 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 அப்படின்னா ராமாயணம்.
அதை எழுதுனது யாரு?
உடனத்த பிள்ளை சிரிக்குது பாரு, அந்த தடத்துல மீதி உனக்கு புத்தி வரும்.
சரி, அதை எழுதுனது யாரு?
பேனா, சரி பென்சில், சரி சாப்பீஸ், what கூத்த ஒட்ட கூத்த.
ஹேய், யார் யாரு எழுதுனது கேட்டேன். மொட்டு முண்டை ஒட்ட குத்திர எங்க எழுதுறாரு?
அப்புறம் வால்மீகி.
வால்மீகி. வால்மீகி உண்மையான பேர் என்ன?
வால்மீகி உண்மையான பேரு வாலு நீட்ட மனிதன். கைதட்டலாம் பேபி, கைதட்டுங்க.
சரி,
பூரா என்னுடைய ஆடியன்ஸ் தான். தலைக்கு ஒரு பூரா 50 ரூபா சின்ன ஆளுக்கு, அது பூரா 250 300.
ராமனோட பிறந்தவங்க எத்தனை பேரு? ராமனையும் சேர்த்து, ராமனோட சேர்த்து,
ராமனோட பிறந்தவங்க அன்னைக்கு வந்து ராமனோட சேர்த்தும்
ஏய் சேர்த்து, ராமன்,
ராமன், ராமே, பீமன்,
ஏய்
சோமன், அர்ஜுனன், சகாதேவன், மகாதேவன், பிரிங் லாங்.
ஏய்,
உன்னை லூஸ் ஆக்காம நான் போகவே மாட்டேன். நீ என்னை என்ன சொன்ன? இவர் வெளியே போனா ஒரு கால் வலி விடுவார் உன் முகரைக்கு. வா பேசுவா.
சரியா?
சளி சளியா இருந்தா போய் இரு.
ஏய் சரி இல்ல சரி அப்படின்னு சொன்னேன்.
சரி
சரி, இப்ப நான் கேள்வி கேட்பேன்.
சரி.
என்ன வார்த்தை நான் பயன்படுத்தணும் அந்த வார்த்தையை நீ பயன்படுத்தக்கூடாது. ஆனா நான் கேள்வி கேட்பேன்,
ஆனா தானே சொல்லிட்டேன். ஆனா
மொட்டும் முழுசா கேளு. நான் கேள்வி கேட்பேன், நான் என்ன வார்த்தை பயன்படுத்துறேனோ அந்த வார்த்தையை நீ பயன்படுத்தக்கூடாது. ஆனா பதில் சரியா வந்துடணும். சரி, அதாவது பச்சை பாம்பு என்ன நிறம்?
பச்சை பாம்பு என்ன நிறம்?
அப்படி சொல்லக்கூடாதுப்பா.
நான் சொன்ன வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
இவர் பயன்படுத்தக்கூடாதுல்ல. இருப்பா இருப்பா, நான் அண்ணன் இருந்திருக்கேன். நான் பப்புனா நீ பப்புனாடா? இருங்கடா. என்ன கேட்டீங்க?
பச்சை பாம்பு என்ன நிறம்?
வெத்தலை என்ன நிறம்?
வெற்றிலை வந்து பச்சை நிறம்.
அப்ப அதே நிறம் தான். கை தட்டலாம். அவ்வளோ முடிஞ்சு. இன்னும் 27 வருஷத்துக்கு நீ அசைக்கவே முடியாது.
எட்டு காலு பூச்சிக்கு எத்தனை காலு?
இது எத்தனை?
4.
இது அவ்வளோதான் சொல்லு.
4.
8.
சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பிறந்த ஊர் எந்த ஊரு?
திருப்பி சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாது.
ஒரு பிள்ளை வயசுக்கு வந்தா தாய் மாமா என்ன கொண்டு வருவேன்?
எப்படி புரியல? ஒரு புள்ள
வயசுக்கு வந்தா தாய் மாமா என்ன கொண்டு வருவேன்
சீர் கொண்டு வருவாரு.
சொல்லு.
சீர் கொண்டு வருவாரு.
சீர்.
சீர் கொண்டு வருவாரு. சீர்.
சித்திர திருவிழாவில் அழகர் வரும்போது எல்லாரும் என்ன ஓடுவாங்க?
காளி காளி கொண்டு வருவாரு.
தப்பு சொல்லு. முக்கால் அடிச்சு முடியாது. சீரை சொல்லிட்டேன், நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தல.
சரி.
கோயிந்தா போடுவார சொல்ல தெரியும்.
கும்பிடுதானம் போடுவார்.
கவிஞர் பேர் என்ன? கண்ணதாசன்.
ஆனா இதெல்லாம் எங்கே உட்காந்து யோசிக்கிற?
அக்கூஸ்குல நான் உன்னை விடவே மாட்டேன்.
சரி சரி, இருக்கட்டும்.
இவ்வளவு பேசுறீங்களே, அது இருக்கட்டுமா?
அது இருக்கட்டும். இல்லையா, இன்னும் நான் கேட்க வேண்டியது நிறைய இருக்கு. என்னங்க அப்படின்னா, மிளகா பொடி எதுல இருந்து வருது?
தப்பு. மிளகா அரைக்கிற மிஷின்ல இருந்து.
இல்லையா, அந்த அந்த கேள்வி விட்டு அப்புறம் அங்கிட்டு வந்தேன்.
சரி,
மிளகா பொடி எதுல இருந்து வருது?
மிளகாயில இருந்து, மல்லியில இருந்து.
மல்லிப்பொடி எதுல இருந்து வருது? மூக்குப்பொடி?
தப்பு. மூக்கு சிந்திரல இருந்து. அந்த மாதிரி அந்த மாதிரி
சரி, தங்க செயினை உருக்கணும் என்ன வரும்? தங்க செயினை உருக்கணும் என்ன வரும்?
அவ்வளோ.
தங்கம்.
என்னோட ஸ்டூடெண்டே பண்ணிடுவாங்க.
அப்புறம் நீ எதுக்கு தான் வந்த?
உனக்கு எப்படியோ பதில் வருதுல்ல.
சரி, வெள்ளி செயினை உருக்கணும், சைக்கிள் செயினை உருக்கணும்.
தங்கத்தை உருக்குனா தங்கம் வரும், வெள்ளி வரும், இரும்பா வந்து அப்புறம் ஜெயிக்கலாம் மாறும். கை தட்டலாம். ஏன் தேவா?
சரி, காட்டுல தீ பிடிச்சா என்ன தீ?
கார்த்தி
காட்டு தீ. அதாவது ஒரு மரத்துல தீ பிடிச்சா, வீட்டுல தீ பிடிச்சா, ஒரு புல்லுல தீ பிடிச்சா,
மரத்தி, வீட்டு தீ, புல்லு பிளஸ் தீ,
சேர்த்து சொல்லு, அதை மட்டும் சேர்த்து சொன்னா அது என்னது?
புல்லுல தீ, புல்.
உங்களை பத்தி நன்றாக அறிந்து கொண்டேன்.
சரி, அதை விட கேளுங்க. நான் நாரதர், அப்பா பிரம்மா.
நாரதர், குருமா, பிரம்மா, உங்க அம்மா, உங்க அம்மா கல்யாணி பையன் பையனே அப்படி யாரும் சொல்லிடக்கூடாது.
ஏய் பிரம்மா, அம்மா கலைவாணி. அட கலைவாணி பட கலைவாணி. உங்க பேரு
பச்சை பேர்
என்ன வச்சாங்க?
பேர் வச்சாங்க, வாயில வச்சாங்க, ஓ வாயில அப்படின்னு அவர் என்ன சொன்னார்.
எதுல வச்சாங்க? யார் வாயில?
அதே ஸ்டூடெண்ட் பாரு, சும்மா வீட்டுக்கு ஒருத்தர பயந்துட்டு உட்காந்துருக்கேன்.
அப்படியா? சரி, எல்லாரும் வாயில வச்சாங்களே, அது என்ன பேரு?
சீனி தண்ணி அதே பூரா என்னோட ஆடியன்ஸ்.
ஏண்டா ஆஞ்சநேயர் மாதிரி இருந்துக்கிட்டு யாரு சுத்தமா அப்படியே இருக்கா இல்லையா?
சரி, நீ நாரதர் மாதிரியா இருக்க. இவன் வீட்டுக்கோ பால் காய்ச்சிக்கு போயிட்டு நிலையில வந்த மாலையை கலாட்டு வந்துட்டு இது இது என்ன தெரியுமா? எல்லாரும் நினைப்பீங்க நாரதர் வச்சிருக்கிறது என்ன தெரியுமா? நீங்க கொடுக்குற 10 5 எல்லாம் இந்த ஓட்டைகளை போட்டு அங்கிட்டு போய் உடைக்க முடியாம உடச்சிக்கிட்டு திரிவ. இந்த கட்டையை அடிச்ச ஆசாரிக்கு இன்னும் 75 ரூபா கொடுக்கணும்னு காரக்குள்ள தேடிக்கிட்டு தெரியும். இது ஒரு ஆண்டு விழாவில் ஒரு பிள்ளை போட்டு இருந்தது. ஏது இந்த கோடை தோடு வந்து என் மருமக
ஏண்டா எடுத்து போனது
பூரா என்னுடைய பீப்புள்ஸ், என்னோட ஸ்டூடெண்ட் எல்லாம்.
எவ்வளவு காசு கொடுத்தாரு?
மிஸ்டர் அஜித்குமார் பிள்ளைங்க அடிப்பான் ஓடிடும்.
என்னது
அவன் கொட்டியே கிளம்பி.
கொட்டதானா? சரி, இருக்கட்டா.
சரி, மசுருன்னு நீங்க சொல்லலாம்.
என்ன கூந்தலுக்கா இங்க வந்திய? தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பேர் என்ன?
ரோமம், முடி, சிகை அது நிறைய இருக்கு.
முடி நிறைய இருக்கு. ஆனா உண்மையான பேரு மயிர் தான்.
மையம்.
ஆனா நம்ம தான் வந்து ஒரு கெட்ட வார்த்தை அப்படிங்கிற மாதிரி நம்மளா பயன்படுத்திக்கிறோம்.
ஆமா, சரி சரி மயிர் இல்ல, அது சரிதான்.
ஆனா உண்மையான மயிர் அப்படின்னு சொல்றேன். எதுக்காக நீ?
மயிர் காவலுக்கு வந்திருக்கேன்.
சரி, என்ன மயிருக்கு நீ யார் யாரு?
என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்னு ஏழு 7 பேர் ஆம்பளை.
உன் கூட பிறந்தது எத்தனை பேர்? 7 பேரும். ஆனா பண்ணா ஆம்பளை தானே?
ஆமா, தங்கச்சி தத்தெடுத்தான்.
அப்ப எப்படி தங்கச்சி எங்க?
மொங்கு கூட்டுக்குள்ள இருந்து வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல இருந்து.
ஏய், வள்ளிக்கிழங்கு இவ்வளவு பெருசு தான் இருக்கேன், அதுக்குள்ளே எப்படி புள்ள?
அது இவ்வளவு வருஷம் இருந்துச்சு. அந்த கிழங்க ஈரத்துக்கு அதுக்கு ஒருத்தன் புடுங்கிருக்கேன். மொட்டான்னு போய் விழுந்து பள்ளம் அகன்றுச்சு.
சரி, யாரு தூக்குனா?
அதுக்குள்ள என் தங்கச்சி விழுந்துச்சு. தங்கச்சி விழுந்த பள்ளம்
சரி சரி,
உள்ள இருக்கு.
உள்ள இருக்கு. அந்த தங்கச்சி யாரு தூக்குனது?
அந்த அந்த பொம்பளை பிள்ளை
யாரு பார்த்தது? என்ன புள்ள? பொம்பளை புள்ளன்னு எப்படி கண்டுபிடிச்ச?
சொல்லு.
பொம்பளை எல்லாம் வீட்டுக்கு போங்களேன். இந்த ஒரு பையனை டெத் ஆக்கிறேன்.
அது
பொம்பளை பிள்ளைன்னு எதை வச்சு கண்டுபிடிச்சு நான் போய் இப்படி பார்த்தேன்.
அப்புறம் சொல்லிக்கலாம். எப்படி
என் தங்கச்சி பப்பர
நான் போயிட்டு வரவா?
சொல்லு. அப்படியே பார்த்து தூக்கிட்டு வந்து வளர்த்தேன்.
சரி இருக்கட்டும். உங்க தங்கச்சி பார்க்கலாமா இல்ல அதுக்கு?
ஏ காணா எப்ப அந்த 4 பேரும் போச்சனதுக்கு ஊருக்கே போயிட்டீங்களா?
சரி
வந்துட்டாருப்பா. இப்பதான் பஸ்ல வர்றியா?
சரி இருக்கட்டும்.
என்னடா கரையா மாதிரி பொத்து பொத்து வர்றியே?
இது பார்க்கலாமா இல்லையா?
ஏன் ஆளை பாருங்க,
கூட்டிட்டு வந்து விடு.
நல்லா உத்தி நீ போப்பா. அது போறத பாருங்க, அட்டை பூச்சி போற மாதிரி.
வாடா
இந்த கிளிக்கு ரெண்டு நெல்லை எடுத்து கொடுங்கப்பா. கண்ணே என்ன சூடா போட்டா போடுறாங்களா?
சூடான மோகினி
சூடான மோகினி தீண்டாத மாங்கனி. வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நான் சொல்ல ஒண்ணு வச்சு வரியா மாமனே வரியா, வரியா மாப்பிள்ள வரியா. நான் சூடான மோகினி அது தீண்டாத மாங்கனி. எதுக்கு கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
ஓ நாரதரா,
ஒரு நாரத நீ என்னம்மா தூக்க வச்சுல ஒரு சாமிய
ஓ நாரதரான்னு கேட்டேன்.
பி நாரதா அப்பா வேறு பிரம்மன்.
அழைத்து வரல பார்க்க வேண்டும்.
வாங்க சாமி.
புண்ணியம் போற்றும் புகழிடும் சுவாமி,
போற்றும் போற்றிடும் சாமி.
புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, அருளை தருவாய் நீயே சுவாமி, புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி சுவாமி சுவாமி. இப்படி பாட்டு பற்றி வரவேற்பது குல பண்பாடு சுவாமி.
நீங்க சொன்னீங்க உங்கள்
அடுத்த முட்டாச்சு 5:30 வரைக்கும் தான் என் ஆளு.
ஏய் உன் பல்லு கறிக்கிட்டு போ.
என்ன ப்ரோ
இப்பதான் சொன்னேன் அடுத்த முன்னாடினா இப்போ கட்டி பிடிக்கிற.
எனக்கு பயம்னா ரொம்ப அலர்ஜி. மறுபடியும் சொல்லுங்களேன்.
அப்படி நான் ஆம்பளையா?
இல்ல ஆம்பளை ரெண்டு பேரும் முதுகும் ஒரே மாதிரி இருந்துச்சு.
ஏன் முதுக அவர் பாக்குறாரு? நான் ஆம்பளை அப்படிங்கிறதுனால இப்படி வந்திருக்கேன். உங்க முதுகு எப்ப வந்தாரு?
இந்தா போத்தா பெரிய போத்தீஸ்ல விளம்பரம்.
சரி இருக்கட்டேன். தங்கச்சி பார்க்கலாமா இல்ல?
தங்கச்சியை பார்க்கலாம், நீ உள்ள போ.
ஏ பார்க்கலாமா என்ன?
போங்க பார்க்கலாம். தங்கச்சி அவங்க போறதை பாருங்க ஆசை.
சேவல் கூவும் நேரம்
கொண்ட சேவல் கூவும் நேரம் கெட்டி மேல தாள கேட்கும். கழுத்துல ஏறணும் தாலி,
அடுத்தது அழைக்கிற ஜோடி.
கழுத்துல ஏறணும் தாலி, அடுத்தது அணைக்கிற ஜோடி, அது நினைக்கையில் நாக்கில் தேனுருது. கொண்ட சேவல் கூவும் நேரம் குக்கு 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 குக்கு. கட்டித்தான் கசக்கிடத்தான் புது மலர்தான் உதிராதா, ஒட்டித்தான் ஒரு சிலத்தான் ஒரு விதமா இருக்காதா. ஓரங்கட்டி என்ன உசுப்புறீங்க, ஒதுங்கி நின்னு சும்மா பசப்புறீங்க. ஓரங்கட்டி என்ன உசுப்புறீங்க, ஒதுங்கி நின்னு சும்மா பசப்புறீங்க. என்ன மாலையிட்ட மாமனுக்கு வேலை வெட்டி இருந்தா அதுக்கு தான் இந்த அவசரம். எதையுமே பாடக்கணும், அதுக்கு தான் அந்த அவசரம். எதையுமே பாடக்கணும். கொண்ட சேவல் கூவும் நேரம். அன்னாடம் கிழக்கு வச்சா அதை நினைச்சி நினைச்சேனே. கண்ணாலும் முடியட்டுமே அதுக்குன்னு தான் இருக்கேனே. நாக்கிழமை ஒண்ணு பார்க்கணுமா, ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா? நாக்கிழமை ஒண்ணு பார்க்கணுமா, ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா? என்ன மாலையிட்ட மாமனுக்கு வேலை வெட்டி இதுவா, அதுக்கு தான் இந்த அவசரம். எதையுமே பாடக்கணும், அதுக்கு தான் இந்த அவசரம். எதையுமே பாடக்கணும். கொண்ட சேவல் கூவும் நேரம். கழுத்துல ஏறணும் தாலி, அடுத்தது அழைக்கிற ஜோடி. கழுத்துல அடுத்தது வனத்திருஞ்சோலை, அதை நினைக்கையில் நாக்குல தேனூறுதே. அண்ணே என்னண்ணே பண்ணுன பதரநாட்டியம் அண்ணே.
யோகா பண்ணேன். இல்ல,
சரி, என்னை எதுக்கு அவசரமா கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கார்.
ஓ, நாரதர் வந்துட்டாரா?
நீ அதே சொல்ற. ஓ நாரதர் இல்லை, பி
பி நாரதர்.
பிரம்மன் மகன்.
அப்ப அவருக்கு முன்னாடி பாத்தியா தெரியும் எனக்கு எழுத்துங்கிற முறையில முன்னாடி வரும் அப்படிதானே?
ஆமா சார்,
அழைத்து வாருங்கள் சாமி, ஆசீர்வாதம் வாங்க.
அவரே வாடகை எடுத்து வந்துருவாப்புல.
அப்படியா?
உடம்புல ஒரு இதுவும் இல்லை.
அதுக்குத்தான் நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்ல. அண்ணே, உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது வேணும்னா,
என்னடா கிளியர் தவண மாதிரி தவறு.
அண்ணே உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது வேணும்னா அவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போங்க.
சாமி,
மரியாதையா சென்று வாருங்கள்.
எனக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
உங்களுக்கு என்ன வேணும்?
உப்பு சோப்பு 4 கசகசா 2 ரூபாய்க்கு. ஆஹா, கூச்சம் வருமா?
சென்று வாருங்கள். மரியாதையாக சென்று வாருங்கள். ஆமா, அப்படித்தான்.